முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு ஓ பன்னீர்செல்வம் அணி அமமுக சார்பில் தேனி பங்களாமேடு பகுதியில் பொதுக்கூட்டம் நடந்தது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஒரேமேடையில் பங்கேற்றனர் அப்போது அமமுக நிர்வாகி ஒருவருக்கு மேடையில் சேர் தராததால் வாக்குவாதம் செய்தார்

எனக்கு ஒரு உணர்வு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக செல்லாமல் சொந்த வீட்டிற்கு சென்றால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உணர்வு இங்க தேனி மாவட்டத்துக்கு நான் அந்த கூட்டத்தின் மூலமாக நான் வருகிற போது நான் உணர்ந்தேன் அம்மாவுடைய உண்மை விசுவாசிகள் புரட்சி தலைவி இடமிகு இந்த கூட்டம் கூட்டம் சொல்லக்கூடாது இது மாபெரும் பொதுக்கூட்டம் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வரை சிறப்புரை ஆற்றல்கின்ற நம்மளுடைய கழகப் பொதுச்செயலான அம்மா முன்னேற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகப் பொதுச்செயலான ஆனால் இந்த தேனி மாவட்டத்தினுடைய செல்ல பிள்ளையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மக்கள் செல்வ